இந்த உலகத்திற்கே மூல முதற் பொருள் விநாயகர். புத்த மதத்தின் வீழ்ச்சிதான் இந்து மதத்தின் வளர்ச்சி. கடவுளை நாம் மிதிக்க வேண்டாம். நம் கோயிலுக்கு சென்றாலே அது நல்ல நேரம்தான். புத்தரின் மறு உருவமே விநாயகர் என்பதை உலகெங்கிலும் உள்ள ஆன்மீக பக்தர்களுக்கும் அன்பு உறவுகளுக்கும் வணக்கம். விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் என்பவர் ஒரு கடவுள். சதுர்த்தி என்பது 4 என்று அர்த்தம். விநாயகர் பிறந்த தினத்தை 4 நாட்கள் வரை மிக கோலாகலமாக ஆன்மீக பக்தர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு விழாதான் விநாயகர் சதுர்த்தி. கணபதி, பல கணங்களுக்கெல்லாம் பதி, அதிபதியானவர் கணபதி என்று நாம் அனைவராலும் போற்றக்கூடிய ஒரு கடவுள் விநாயகர். இந்த உலகத்திற்கே மூல முதற் பொருள் கடவுள் விநாயகர். இந்த உலகத்திற்கே மூல முதற் பொருள் கடவுள் விநாயகர் என்று பார்க்கின்ற பொழுது, இந்த விநாயகர் எப்படி உருவானார் என்று கேட்டால், புத்த மதத்தின் வீழ்ச்சிதான் இந்து மதத்தின் வளர்ச்சி. அந்த புத்த மதம் வீழப்படுகிற பொழுது புத்தருடைய சிலையை அசிங்கப்படுத்தும் விதமாக உருவாக்கப்பட்ட உருவம்தான் இன்று விநாயகர். கணபதி மூல முதற் பொருள் என்று நாம் அனைவரும் வணங்கி கொண்டிருக்கிறோம். அது இயல்புதானே. ஒரு மதம் அழிக்கப்படுகிற பொழுது இன்னொரு மதம் உருவாவது, ஒரு அரச சபை அழிக்கப்படுகிற பொழுது இன்னொரு அரசர்கள் உருவாவது, ஒரு முதல்வர் தோல்வியடையும் பொழுது இன்னொரு முதல்வர் உருவாகுவது என்று இந்த பரிணாம வளர்ச்சியில் புத்த மதம்தான் உலகத்தில் தோன்றிய முதல் மதம். அதை உருவாக்கியவர் புத்தர். அந்த புத்தர் அவர்கள் விலங்கினமாக இருந்த மனிதனை ஒரு மனித சமூகமாக மாற்ற வேண்டும் என்று பல்வேறு அறநெறிகளை வகுத்து அந்த அறநெறிகளின்படி வாழ வேண்டும் என்று உருவாக்கப்பட்டது தான் புத்த மதம். அப்படி அந்த புத்த மதத்தில் நல்ல நல்ல கருத்துக்கள் ஏராளமாக இருந்தது. உயிர்களை கொல்லக்கூடாது, ஒரு எறும்பு கூட கொல்லக்கூடாதுன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அருமையான மதமாக இருந்தது. ஆனால் மனித சமூகமானது விலங்கினத்திலிருந்து உருவானது ஒரு சமூகம் என்பதால் அதை கடைபிடிப்பதற்கு ரொம்ப கடினமாக இருந்தது. அப்பொழுதுதான் புத்த மதத்தை வீழ்த்தி மறு ஒரு மதத்தை உருவாக்கும் என்ற சிந்தனை மனித சமூகங்களுக்கு உருவாகின்ற பொழுது புத்த மதம் வீழ்த்தப்படுகிறது, இந்து மதம் தொடங்குகிறது. அப்படி புத்த மதத்தை வீழ்த்தும் பொழுது அதுவரையில் புத்தர் தான் கடவுளாக பார்க்கப்பட்டார். அந்த புத்தரினுடைய தலையை வெட்டி எடுத்து விலங்கினத்தினுடைய ஒரு தலையை பொருத்தி பார்க்கிறார்கள். யானையின் தலையை பொருத்தி அவரை அசிங்கப்படுத்துகிறார்கள். அதன் பிறகு அந்த புத்தர் தியானம் செய்து தன்னுடைய உடலை மெலிந்த நிலையில் வைத்திருப்பார். அதை ஒரு தொப்பை வடிவில் உருவாக்கி தொப்பையையும் அசிங்கப்படுத்தினார்கள்.
கால்களை மட்டும்தான் மனித வடிவில் வைத்தார்கள். ஆனால் காலப்போக்கில் அது மூல முதற்பொருள் என்ற பொருளில் முதல் முதலில் உருவான மதம் என்ற அடிப்படையில் பௌத்த மதத்தின் புத்தர் தான் இன்று விநாயகராக மறு உருவம் எடுத்திருக்கிறார். அதாவது புத்தரை அசிங்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக செய்த ஒரு செயல் காலப்போக்கில் அதுவும் ஒரு கடவுளாக மாறியதென்றால் அதுதான் நம்முடைய விநாயக பெருமான். அதனால் ஒரு மதம் அழிக்கப்படும் பொழுது இன்னொரு மதம் உருவாவது என்பது இயல்பாக இருந்தாலும் புத்தரின் மறு வடிவமே விநாயகர் என்பதை நாம் மறுக்க வேண்டாம். ஏனென்றால் புத்தர் ஏழைகளுக்காகவே பல்வேறு நன்மைகளை செய்தார். அப்படிங்கிற பொழுது விநாயகர் பெருமானும் அப்படித்தான். எதையுமே பெருசாக எதிர்பார்க்க மாட்டார். ஒரு 10 ரூபாய்க்கோ உண்டியில போடுன்னு சொல்லி கேட்க மாட்டார்கள். பொறி, அவல், சுண்டல், இயற்கையாக விளையக்கூடிய பொருட்களை மட்டுமே உண்ணக்கூடிய ஒரு கடவுளாகவும் படைக்கப்படக்கூடிய ஒரு கடவுளாகவும் தான் இன்று விநாயகர் பார்க்கப்படுகிறார். இன்று காலப்போக்கில் அது மாறி பல்வேறு ஆன்மீக வெறியர்களால், இந்து மத வெறியர்களால் அது பிரச்சனைக்கு உள்ளாக்கப்படும் ஒரு விழாவாகவும் கடைபிடிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உலகத்தில் புத்த மதத்திற்கு பிறகு ஒரு சிறந்த மதம் என்றால் அது இந்து மதம்தான். இந்து மதத்தில் இருக்கக்கூடிய அறிவாளிகள், இந்து மதத்தில் இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள், இந்து மதத்தை நேசிக்கக்கூடிய பல்வேறு நபர்களுக்கும் தெரியும் இந்து மதம் என்பது பல்வேறு அறநெறி கருத்துக்களை உள்ளடக்கியது என்று. ஆனால் அதே சமயத்தில் ஏற்றத்தாழ்வுகளையும் மனிதனுக்குள் மனிதனை கீழ்த்தரமாக நினைக்கக்கூடிய சில செயல்களையும் அதன் பிறகு வந்த சில புலவர்களால் எழுதப்பட்ட மகாபாரதம், ராமாயணம், மனுஸ்மிருதி போன்ற நூல்கள் இங்கே ஏற்றத்தாழ்வுகளை அதன் பிறகுதான் உள்ளே கடத்தி கொண்டு வந்தார்கள். அந்த வகையில் உண்மையான இந்து மதம் என்றால் புனிதமானதுதான். அந்த இந்து மதத்தில் விஷத்தை கலப்பது போல் கலந்தவைகள் தான் பல்வேறு ஏற்றத்தாழ்வுகளும் பல்வேறு பாகுபாடுகளும் என்பதை இங்கே இருக்கக்கூடிய அனைத்து மனித சமூகங்களும் உணர வேண்டும். ஏன் சொல்கிறேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எந்த அடிப்படையில் சொல்கிறோம்னா, 7ஆம் நூற்றாண்டுக்கு முன்பு வரை விநாயக பெருமான் என்ற ஒரு கடவுள் இருந்ததற்கான ஆதாரமே இருக்காது. நீங்கள் ஆய்வுகளில் செய்து பாருங்கள். அதன் பிறகுதான் விநாயக பெருமான் தோன்றுகிறார் 7ஆம் நூற்றாண்டுகளுக்கு பிறகு. அதற்கு முன்பு வரை இருந்தது எல்லாமே புத்த மதம்தான்.
இப்படி முதல் முதலில் உருவாகிய புத்த மதத்திற்கு பிறகு இந்து மதம், இந்து மதத்திற்கு பிறகுதான் கிறிஸ்துவ மதம், இஸ்லாமிய மதங்கள் என்று அவரவர்களும் ஒரு கொள்கைகளை வகுத்து கொண்டு அந்த கொள்கையின் அடிப்படையில் வாழ வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த உலகத்தில் மதங்கள் என்பது. ஆனால் அது காலப்போக்கில் திமிர் பிடித்த யானையை போல மதம் பிடித்து கொண்டு அலைகிறது இப்போது இருக்கக்கூடிய மதங்கள் என்பதை அனைவருமே உணரதான் வேண்டும். அந்த வகையிலே விநாயகர் சதுர்த்தி என்பது புத்தனுடைய வீழ்ச்சியும் இந்து மதத்தின் வளர்ச்சியினால் உருவாக்கப்பட்டது என்பதை அனைவரும் உணர வேண்டும். இந்து மதத்தில் இப்பொழுது இருந்து கொண்டு மறுபடியும் புத்த மதத்திற்கு மாறுவது என்பது இயலாத ஒரு காரியம். அதனால் விநாயகரை வணங்குகின்ற பொழுது இந்த உலகத்திற்கு எல்லாம் மூல முதற்பொருள் கடவுள் விநாயகர் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் விநாயகரை வணங்குங்கள். இன்னும் சொல்லப்போனால் புத்த மதத்தில் இருந்த கன்னி தெய்வங்கள் என்று இப்பயே சொல்லுவோம். கிராமத்தில் வந்து கன்னி தெய்வங்கள்னு சொல்லுவாங்க. காடுகளில் இருக்கக்கூடிய கன்னி தெய்வங்கள் இவைகள் எல்லாமே புத்த மதத்திலும் இருந்தவைகள் தான். அந்த மதத்தை அழிக்கின்ற பொழுது இந்து மதத்தை சார்ந்தவர்கள் இப்போ அதற்கு ஒவ்வொரு பெயர்களை வைத்து வணங்கி கொண்டு வருகிறார்கள். ஆகையினால் நாம் இந்து மதத்தில் இருக்கக்கூடிய கடவுள்களை வணங்குவதும் நேசிப்பதும் இயற்கைதான். அதை நாம் வணங்க வேண்டும். அப்பொழுதுதான் மனித சமூகத்திற்குள் ஒரு நல்ல எண்ணங்கள் பிறக்கும். ஆன்மீக சிந்தனைகள் உள்ளே நுழைய நுழைய ஒரு மனிதன் ஒரு நல்ல மனிதனாக மாறுவான். சாதி மதமற்ற மனிதனாக மாறுவான். ஏற்றத்தாழ்வுகளை களைவதற்கு போராடுவான். ஒரு உயிரினத்தின் மீது இயல்பாகவே ஒரு நேசிக்கக்கூடிய எண்ணங்கள் மனிதனுக்கு வர வேண்டும் என்றால் ஆன்மீக சிந்தனை என்பது நமக்கு வேண்டும் தான். அந்த வகையில் விநாயகர் பெருமானை நாளை கொண்டாட இருக்கும் அன்பு தோழர்கள் 4 நாட்கள் வரை அவரை கொண்டாடிவிட்டு 5ஆம் நாள், 7ஆம் நாள் அல்லது 3ஆம் நாள் என்று அந்த சிலைகளை போய் ஓடையிலேயோ கடலிலே போட்டு மிதிக்க வேண்டாம். ஏனென்றால் நான் முதலில் சொன்னது போல புத்தரை இழிவுபடுத்துவதற்காக உருவாக்கப்பட்டதுதான் விநாயகர் சதுர்த்தியின் முதல் நாள். பிறந்த நாள் என்று சொல்லுவது போல் சொல்லி 4ஆம் நாள் அந்த சிலைகளை எல்லாம் தூக்கி போட்டு மிதித்தார்கள். அப்போது இந்து மதத்தை உருவாக்கிய சில கயவர்கள். ஆனால் இன்று அது கடவுளாக மாற்றப்பட்டுள்ளது. அந்த கடவுளை நாம் மிதிக்க வேண்டாம். மண் சிலைகளை கரைக்கிறோம் என்ற பெயரில் கடவுளையும் அசிங்கப்படுத்த வேண்டாம் என்பதுதான் நான் வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. விநாயகருக்கு கணபதி என்று ஒரு பெயர் வந்திருக்கும். கணபதி என்றால் என்ன?
பல கணங்களுக்கெல்லாம் மூன்று கணங்களுக்கெல்லாம் அதிபதி. மூன்று கணம் என்றால் என்ன? விலங்கு கணம், தலை, யானை தலை வடிவில் இருக்கும் விலங்கு கணம். பூதகணம், பூதகணம் என்றால் அவருடைய தொப்பை, தொப்பை வயிறு பூதகணம் என்று சொல்வார்கள். பூதகணம். கால்கள் மனித கணம். இப்படி மூன்று கணங்களுக்கும் அதிபதியாக இருப்பதனால்தான் விநாயகர் பெருமானை கணபதி என்றும் அழைப்பார்கள். ஆனால் இன்று விநாயகரும் ஒரு மதிக்க எல்லோரும் வணங்கக்கூடிய ஒரு கடவுளாக மாறியிருப்பது நீங்கள் புத்தரை வணங்குவதற்கு சமம் என்று தெளிவாக உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன். மற்றபடி விநாயகர் சதுர்த்தியில் இதுதான் செய்ய வேண்டும், இது செய்யக்கூடாது, இப்படி படைக்க வேண்டும், இப்படி படைக்கக்கூடாது, இப்படி கும்பிட வேண்டும், இப்படி கும்பிடக்கூடாது என்று சில ஆன்மீக கயவர்கள் சொல்வதை நம்ப வேண்டாம். கடவுள் என்பவர் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்று நம்முடைய இந்து மதம் சொல்கிறது. அந்த வகையில் கடவுள் என்று சென்று விட்டாலே, கடவுளுடைய கோயில்களுக்கு சென்று விட்டாலோ நல்ல நேரம் கெட்ட நேரம் எதையும் பார்க்க வேண்டாம். கோயிலுக்கு சென்றாலே அது நல்ல நேரம்தான் என்று உணர வேண்டும். அன்பு நேயர்களே, இந்தியாவில் இந்து மத வளர்ச்சி என்பது அலைப்பறையாதது. ஆனால் இந்து மதத்தில் இருக்கக்கூடிய நல்ல கருத்துக்கள் மட்டுமே நியாயமானது. அந்த இந்து மதத்தில் இருக்கக்கூடிய தவறான சில ஏற்றத்தாழ்வு கருத்துக்கள் அனைத்தையுமே மனித மூளையற்ற சில மிருகங்களால் உருவாக்கப்பட்டது என்பதை அனைவரும் உணர வேண்டும். அப்படி உணர்ந்தால் வள்ளலார் இவர்களைப் போல நாம் அனைத்து உயிர்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர்களாக மாறிவிடுவோம். ஆன்மீகம் என்பது ஒரு புனிதமான ஒரு சிந்தனை. ஆன்மீக கருத்துக்கள் அனைத்து மனிதர்களிடத்திலுமே வர வேண்டும் என்பதை உணருங்கள். விநாயகர் சதுர்த்தியை கும்பிடுங்கள். மூல முதற்பொருள் என்று சொல்லக்கூடிய அந்த கடவுளை வணங்குங்கள். ஆனால் அந்த கடவுளை மூட நம்பிக்கையின் அடிப்படையில் வணங்காமல் புத்தருடைய போதனைகள் கருத்துக்கள் அத்தனையும் விநாயகரிடமும் இருக்கும் என்பதை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு, தெய்வம் ஒன்றுதான், அதனுடைய உருவங்கள் மட்டும்தான் வேறு என்ற உணர்வை புரிந்து கொண்டு விநாயகர் சதுர்த்தியை அனைத்து நண்பர்களும் கொண்டாடுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவரும் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இது போன்ற தகவல்களை உங்களுக்கு நாங்கள் பதிவிடுகிறோம். நன்றி, வணக்கம்.